Shivams Eye Academy. எங்கள் கனவு உங்களின் அரசு வேலை.
அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். tnpsc புதிய பாடத்திட்டத்தின்படி நம்ம தொடர்ச்சியாக வகுப்புகளை பார்த்துட்டு வரோம். இந்த வகுப்பில் இன்னா நாற்பது என்ற நூலை பார்க்க போகிறோம். நம்முடைய பாடப்புத்தகத்திலேயே இல்லாத ஒரு டாபிக் எதுனா இன்னா நாற்பது தான். நம்முடைய பள்ளி பாட புத்தகத்தில் பெரும்பான்மையாக இந்த இன்னா நாற்பதை பற்றிய தகவல்கள் இல்லை. இருந்தாலும் உங்களுக்கு பல்வேறு தமிழ் இலக்கிய வரலாறு புத்தகத்தை தொகுத்து அதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான தகவலை எடுத்து உங்களுக்கு tnpsc தேர்வு அடிப்படையில் கொடுத்துருக்கேன். ஸோ இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். இன்னா நாற்பது இதை மட்டும் நீங்கள் படித்தாலே போதும். நிச்சயமாக இதிலிருந்து மட்டும்தான் வினாக்கள் வரும். வாங்க நேரடியாக வகுப்புக்குள்ளே போயிடலாம். ஸோ இன்னா நாற்பது என்ற நூலின் ஆசிரியர் யார்னா கபிலர். இந்த கபிலர் என்பதில் தான் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஐயமே ஏற்படும். ஏன்னா தமிழ் இலக்கிய வரலாறுல மொத்தம் எத்தனை கபிலர் இருக்கிறாங்கன்னா ஐந்து கபிலர்கள் இருக்கிறார்கள். முதல் கபிலர் யார்னா சங்க இலக்கிய நூலான குறிஞ்சிப்பாட்டு ஆகியவற்றை எழுதிய பாரியின் நண்பரான கபிலர் ஒருவர் இருக்கிறார். அவர் வந்து முதல் கபிலர். இரண்டாவது கபிலர் சங்க மருவிய காலத்தில் இருக்கக்கூடிய இன்னா நாற்பது நூலை எழுதிய கபிலர். மூன்றாவது சைவ திருமுறைகளில் பதினோராவது திருமுறையை எழுதிய கபில தேவர் என்பவர் மூன்றாவது. நான்காவது பன்னிரு பாட்டியலில் உள்ள சில நூல்களை எழுதிய கபிலர், இவர் வந்து நான்காவது கபிலர். ஐந்தாவது கபிலர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கபிலர் அகவல் என்ற நூலை எழுதிய கபிலர். இதுல இவர் வந்து பார்த்தீங்கன்னா சங்க மருவிய காலத்தில் வாழ்ந்த கபிலர். இந்த இரண்டு கபிலருக்குமே என்ன வித்தியாசம்னா சங்ககால கபிலருக்கும் சங்க மருவிய கால கபிலருக்கும் என்ன வித்தியாசம்னா சங்ககால கபிலர் கள்ளுண்ணாமை மற்றும் புலால் உண்ணாமையை அவர் மறுக்கலை, அவர் கண்டிக்கலை. ஆனா பதினெண் கீழ்கணக்கு நூலில் இருக்கக்கூடிய இன்னா நாற்பது நூலை எழுதிய கபிலர் கள்ளுண்ணாமை மற்றும் புலால் உண்ணாமையை கண்டிச்சிருப்பாரு. இதுதான் இந்த இரண்டு கபிலருக்குமே இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு வேறுபாடு. இப்போ வந்து இன்னா நாற்பது என்றால் இதில் இன்னா என்பதன் பொருள் என்ன என்பதை நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்போ இனிய என்ற சொல்லுக்கு எதிர்ச்சொல் என்னன்னு கேட்டால் இன்னா என்று பொருள். இனிய என்றால் இன்பத்தை குறிப்பிடுகிறது, இன்னா என்றால் துன்பத்தை குறிப்பிடுகிறது. அப்போ பொருளின் அடிப்படையில் துன்பம் தரும் செயல்களை நாற்பது பாடல்களில் குறிப்பிடும் நூல் தான் இந்த இன்னா நாற்பது. ஸோ இன்னா நாற்பதின் காலம் வந்து கிபி நான்காம் நூற்றாண்டு என்று வரையறுக்கப்படுகிறது, நம்பப்படுகிறது. காரணம் என்னன்னா நம்முடைய நாமு வெங்கடசாமி நாட்டார் அவர்களை என்ன சொல்றாருன்னா கிபி ஐம்பது முதல் கிபி நூற்றி ஐம்பது வரை இருக்கக்கூடிய காலம்தான் அப்படின்னு வரையறுக்கிறாரு. இருந்தாலும் பல்வேறு வகையான புத்தகத்தில் என்ன கொடுக்குறாங்கன்னா நான்காம் நூற்றாண்டு என்று கொடுக்கிறார்கள். ஆனால் இது வந்து நம்பப்படுகிறது, இது சரியான தகவல் இல்லை. புத்தகத்திற்கு புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா மாறுபடுகிறது. இருந்தாலும் பெரும்பான்மையான புத்தகங்களில் நான்காம் நூற்றாண்டு என்று வழங்கப்பட்டிருக்கிறது.
ஆனால் நாமு வேங்கடசாமி நாட்டார் கிபி ஐம்பதிலிருந்து நூற்றி ஐம்பதுக்குள் இருக்கலாம் என்று வரையறுக்கிறார். ஸோ கபிலர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னா நாற்பது நூலை எழுதிய கபிலர் எந்த சமயத்தை சார்ந்தவராக அறியப்படுகிறார்னா சைவ சமயத்தை சார்ந்தவராக அறியப்படுகிறார். இன்னா நாற்பது நூல் மொத்தம் நாற்பது பாடல்களை உடையது. ஒரு கடவுள் வாழ்த்தோடு சேர்த்து நாற்பத்தோரு வெண்பா பாடல்களை உடையது. ஸோ இன்னிசை வெண்பாவால் இயற்றப்பட்டது இன்னா நாற்பது என்பதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். பதினெண் மேற்கணக்கு நூல்கள் எப்படி ஆசிரியப்பாவால் எழுதப்பட்டதோ அதே போல் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் பெரும்பாலான நூல்கள் வெண்பாயாப்பில் அமைந்தவை, செப்பலோசையில் அமைந்தவை. இப்பொழுது அடுத்து பாருங்க, முதல்ல கடவுள் வாழ்த்திலிருந்து பார்த்துடலாம். கடவுள் வாழ்த்துல எந்தெந்த கடவுளை இவர் குறிப்பிடுகிறார்னா சிவன், திருமால், முருகன், பலராமன் என்ற நான்கு தெய்வங்களை குறிப்பிடுகிறார். அந்த கடவுள் வாழ்த்து பார்த்தீங்கன்னா முக்கண் பகவனடி தொழார்க்கு இன்னா, பொற்பனை வெள்ளையை உள்ளாது ஒழுகு இன்னா, சக்கரத்தானை மறப்பு இன்னா, ஆங்கு இன்னா. இது எப்படி பிரிக்கணும்னா ஆங்கு இன்னா சத்தியான் தாழ் தொழாதார்க்கு என்று குறிப்பிடுகிறார். அப்ப முக்கட் பகவன் யாருன்னா சிவன். பொற்பனை வெள்ளையை உள்ளாது ஒழுகு என்றால் பொற்பனை வெள்ளை கொடியை கொண்டவர் யாருன்னா பலராமன். வெள்ளை கொடியை உடையவன், பனை வெள்ளை கொடியை உடையவன் பலராமன். சக்கரத்தான் யார் வந்து சக்கரத்தை கையில் எழுந்திருப்பார்னா திருமால். கடைசி அடிகள்ல சக்தியான் என்று குறிப்பிடுகிறார். இதை எப்படி சொல்லணும்னா சக்தியான் என்று குறிப்பிட வேண்டும். சக்தியான் யார் என்றால் இங்கு முருகனை குறிப்பிடுகிறது. அப்போ இதுதான் முதல் கடவுள் வாழ்த்து பாடல். இப்போ இந்த பாடல்ல நான்கு தெய்வங்களை குறிப்பிடுகிறார். சிவன், திருமால், முருகன், பலராமன் ஆகிய நான்கு தெய்வங்களை குறிப்பிட்டிருக்கிறார். ஒவ்வொரு பாடலிலும் என்ன சொல் இடம்பெறும்னா இன்னா என்ற சொல் இடம்பெறும். அதாவது துன்பம் தரும் செயல்களை குறிப்பிடுவதுதான் இன்னா நாற்பது. அப்ப துன்பம் தரும் செயலை குறிப்பிடக்கூடிய இன்னா என்ற சொல் எல்லா பாடல்களிலும் எல்லா வரிகளிலும் இடம்பெறும். இப்போ இந்த நூல் துன்பம் கொடுக்கும் செயல்களை தொகுத்து கூறும் நூல். மொத்தம் நாற்பத்தி ஓரு வெண்பாக்கள் இருக்கக்கூடியது. ஒவ்வொரு வெண்பாக்களுக்கும் நான்கு கருத்து என நாற்பத்தி ஒன்று இன்ட்டு நான்கு நூற்றி அறுபத்தி நாலு இன்னா செயல்களை குறிப்பிடுகிறது. எத்தனை இன்னா செயல்னு TNPSCல கேட்பாங்க. நூற்றி அறுபத்தி நான்கு துன்பம் தரும் செயல்களை இன்னா நாற்பது நூல் குறிப்பிடுகிறது. சங்க கால கபிலருக்கும் சங்க மருவிய கால கபிலருக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை கொடுத்துருக்கோம் பாருங்க. சங்க கால கபிலர் மது ஊன் ஆகியவற்றை பாராட்டியவர், அவர் கண்டிக்கலை. ஆனா சங்க மருவிய கால கபிலர் மது மாமிசத்தை கண்டித்திருக்கிறார் என்பது முக்கியமான விஷயம். ஸோ குறிஞ்சிப்பாட்டு எழுதிய கபிலரும் இன்னா நாற்பது எழுதிய கபி கபிலரும் ஒருவர் அல்ல, வெவ்வேறானவர்கள் என்பதை நீங்க தெரிஞ்சுக்கணும். இன்னா நாற்பது நூல் எதை வலியுறுத்துகிறது என்றால் கள் உண்ணாமையும் புலால் உண்ணாமையும் வலியுறுத்துகிறது, வற்புறுத்துகிறது. இப்போ இன்னா நாற்பது நூலில் இருக்கக்கூடிய நூற் குறிப்பை பார்த்துட்டோம், ஆசிரியர் குறிப்பை பார்த்துட்டோம், அந்த நூல் தரக்கூடிய மிக முக்கியமான செய்திகளை பார்த்துட்டோம், நூல் தலைப்பினுடைய பொருளை பார்த்துட்டோம், ஆசிரியரான கபிலரை பற்றிய தகவல்களை பார்த்துட்டோம். அடுத்தது இந்த நூலில் இருக்கக்கூடிய மிக முக்கிய மேற்கோள்கள் என்ன என்பதை பார்க்க போகிறோம். பாருங்க, இடனில் சிறியாரோடு யாத்த நண்பையின்னா. இப்போ இடனில் சிறியாரோடு என்றால், இடனில் சிறியாரோடு என்பதன் பொருள் என்னன்னா, பரந்த மனப்பான்மை இல்லாது பரந்த மனப்பான்மை இல்லாது குறுகிய மனப்பான்மை உள்ளவருடைய உள்ளவர்களின் நட்பை கொள்ளுதல் என்பது துன்பம் தரக்கூடிய செயல் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அதற்கு பிறகு உண்ணாது வைக்கும் பெரும் பொருள் வைப்பின்னா என்று குறிப்பிடுகிறார். நம்முடைய உணவுக்காகவே செலவிடாமல் நாம் சேர்த்து வைக்கும் பொருள் துன்பம் தரக்கூடியது என்று குறிப்பிட்டு இருக்கிறார். அதற்கு பிறகு தீமையுடையார் அருகில் இருத்தல் என்ன, எளிமையான வரி. தீது செய்யக்கூடியவர்கள் நம்முடைய அருகில் இருத்தல் நமக்கு துன்பம் தரும் என்று குறிப்பிடுகிறார். அதற்கு பிறகு குழவிகள் உற்ற பிணி இன்னா. குழவி என்றால் இங்கு குழந்தைகளை குறிப்பிடுகிறது. இப்போ குழந்தைகளுக்கு ஏற்பட்ட நோய் துன்பம் தரக்கூடியது என்று குறிப்பிட்டிருக்கிறார். அதற்கு பிறகு மிக முக்கியமான வரி இன்னா. எது இன்னா, எது துன்பம் தரும் செயல்? பொருள் இல்லார் வன்மை புரிவு. தனக்கே பொருள் இல்லாத பொழுது பிறருக்கு நாம் கொடை செய்வது துன்பம் தரும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அதற்கு பிறகு இன்றைய காலகட்டத்திற்கு மிகவும் பொருத்தமான ஒரு வரி இன்னா. எது துன்பம் தரும்? ஈன்றாளை ஓம்பா விடல். நம்மை பெற்றெடுத்த தாயை நாம் கவனிக்காமல் விடுப்பது, நாம் கவனிக்காமல் இருப்பது நமக்கு துன்பம் தரும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். திருவுடையாரை செறல் இன்னா. இதற்கு பொருள் என்னன்னா, செல்வம் உடையவர்களிடம் கோபம் கொள்ளுதல் துன்பம் தரக்கூடிய செயல் என்று குறிப்பிட்டிருக்கிறார். யார் செல்வம் உடையவர்களிடம் கோபம் கொள்ளக்கூடாதுன்னா, இறந்து நிற்கும் வாழ்க்கை மேற்கொள்பவர்கள் செல்வம் உடையவர்களிடம் கோபம் கொள்ளக்கூடாது என்று அவர்களுக்கு குறிப்பிட்டிருக்கிறார். அதற்கு பிறகு ஊனை தின்று ஊனை பெருக்காமை முன்னின்னா. உயிர்களை கொன்று அந்த மாமிசத்தை ஒன்று நம் உடலின் மாமிசத்தை வளர்த்தல் துன்பம் தரக்கூடிய செயல் என்று மாமிசம் உண்பதை புலால் உண்பதை கண்டித்திருக்கிறார் நம்முடைய இன்னா நாற்பதின் ஆசிரியர் கபிலர் அவர்கள். இவ்வளவுதான். இதை பார்த்தாலே நமக்கு இன்னா நாற்பது என்பது முடிந்து விடுகிறது. ஆனால் நமக்கு இரட்டை அறநூல்கள் என்று பதினெண் கீழ்கணக்கில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. என்ன நூல்னா இரட்டை அறநூல். இரட்டை அறநூல்னா இன்னா நாற்பதும் இனியவை நாற்பதும் இந்த இரண்டும் சேர்ந்தது தான் இரட்டை அறநூல்கள். நமக்கு சிலபஸில் இன்னா நாற்பது இருக்குது, ஆனால் புத்தகத்தில் இல்லை. ஆனால் நமக்கு சிலபஸில் இனியவை நாற்பது கிடையாது, ஆனால் புத்தகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இனியவை நாற்பது இருக்குது. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா இனியவை நாற்பதை ஜஸ்ட் what is what, என்ன இருக்குது அதில் என்பதை ஒரு சிறிய தகவலோடையும் நம்ம பள்ளி பாட புத்தக வரிகளோடையும் பார்த்துட்டோம்னா இரட்டை அறநூல்கள் தெளிவாக நமக்கு முடிஞ்சிடும். கூடுதலான ஒரு நூலாக பார்த்தாலும் பயன்படக்கூடிய ஒரு முக்கியமான நூல் தான் பாருங்கள் இனியவை நாற்பது என்றால். இப்போ இனிய என்ற சொல்லின் எதிர்ச்சொல் தான் நான் இன்னா என்று சொன்னேன். அப்போ இன்னா என்ற சொல்லின் எதிர்ச்சொல் தான் இனிய. அப்போ இன்னா என்பது துன்பம் என்றால் இனிய என்பது இன்பம். அப்போ இன்பம் தரக்கூடிய செயல்களை நாற்பது பாடல்களில் கூறும் நூல் தான் இனியவை நாற்பது. இந்த இனியவை நாற்பது நூலின் ஆசிரியர் யாருன்னா பூதம் சேந்தனார். இதில் பூதன் என்பது அவருடைய தந்தை பெயர். பூதன்னா என்னன்னா அவருடைய தந்தை பெயர்.
சேந்தன் என்பதுதான் இந்த புலவரின் பெயர். அப்போ இனியவை நாற்பது நூலின் ஆசிரியர் சேந்தனார் என்று கொடுத்தாலும் நம்ம கரெக்டாக அடிக்கணும். அவருடைய தந்தை பேர் தான் பூதன். அந்த இரண்டையும் சேர்த்து பூதஞ்சேந்தனார் என்று நாம் குறிப்பிடுகிறோம். ஸோ இனியவை நாற்பது காலம் கிபி இரண்டாம் நூற்றாண்டு என்று நம்பப்படுகிறது. இது ஆராய்ச்சிக்கு உட்பட்டது தான் என்பதை நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் இவருடைய பெற்றோரான பூதன் என்பவர் என்னவாக இருந்தார் என்றால் அவர் மதுரை தமிழாசிரியராக இருந்தார். மதுரையை சேர்ந்தவர் இவர். பாடல்கள் மொத்தம் எத்தனை இருக்குன்னா நாற்பது வெண்பா பாடல்கள், ஒரு கடவுள் வாழ்த்து பாடல் என நாற்பத்தி ஒரு பாடல்களை கொண்டது இந்த இனியவை நாற்பது நூல். இனியவை நாற்பது நூலும் இன்னிசை வெண்பாவால் இயற்றப்பட்டது. இப்போ இனியவை நாற்பதுல கிட்டத்தட்ட நாற்பது செயல்களிலையும் நாற்பது செயல்களிலும் இன்பம் தரக்கூடிய செயல்களை மட்டும்தான் குறிப்பிட்டிருக்கோம். பாருங்க, கடவுள் வாழ்த்து பாடல் எந்த கடவுளை குறிப்பிடுகிறதுனா சிவன், திருமால், பிரம்மா. அதாவது ஆக்கல் தொழிலை செய்யும் இறைவனையும் அழித்தல் தொழிலை செய்யும் இறைவனையும் காத்தல் தொழிலை செய்யும் இறைவனையும் குறிப்பிடும் நூல் எது அப்படின்னா கடவுள் வாழ்த்தில் குறிப்பிடும் நூல் இனியவை நாற்பது. அந்த வரிகளை பாருங்க. கண் மூன்று உடையான் தாழ் சேர்தல் கடிது இனிதே. கண் மூன்று உடையான் யார்னா சிவபெருமான் தான் கண் மூன்று உடையான். தொல்மான் துழாய் மாலை, துழாய் என்றால் இங்கு துளசி என்று பொருள். தொல்மான் துழாய் மாலையானை தொழல் இனிதே. அப்ப துழாய் மாலை அணிபவன் யாரு என்று பார்த்தால் திருமால். அப்ப திருமாலை குறிப்பிடுகிறது. முந்துரப்பேணி முகம் நான்கு உடையானை, முகம் நான்கு உடையான்னா பிரம்மன். இவர்தான் வந்து பார்த்தீங்கன்னா படைத்தல் தொழிலை மேற்கொள்பவர். சென்று அமர்ந்து ஏத்தல் இனிது, இவர்களை வணங்குதல் இனிமை தரக்கூடியது, இன்பம் தரக்கூடியது என்று கடவுள் வாழ்த்தில் குறிப்பிட்டிருக்கிறார். ஒவ்வொரு பாடலிலுமே எத்தனை நற்கருத்துக்கள் இருக்கும்னா மூன்று அல்லது நான்கு என்று குறிப்பிட்டிருக்கிறார். ஆனா இன்னா நாற்பதுல எல்லா பாடல்களுமே எத்தனை இன்னா செயலை குறிப்பிடும்னா நாலு குறிப்பிடும். ஆனா இதுல மூன்று அல்லது நான்கு என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். அப்ப என்ன பொருள்னா முப்பத்தி ஆறு செய்யுள்ள மூன்று இனிமை தரும் செயலை கூறியிருக்கும். அப்போ முப்பத்தி ஆறு இன்ட்டு மூணு நூத்தி எட்டு. அதற்கு பிறகு நான்கு செய்யுள்ள நாலு இன்ட்டு நாலு இது ஒரு பதினாறு, மொத்தம் நூத்தி இருபத்தி நாலு இனிய செயல்களை குறிப்பிட்டிருக்கிறது. அப்போ நு முப்பத்தி ஆறு வெண்பாக்கள்ல மூன்று, நான்கு வெண்பாக்கள்ல நாலு, மொத்தம் நூற்றி இருபத்தி நான்கு இனிய செயல்களை குறிப்பிடும் நூல். இப்போ நம்முடைய புத்தகத்தில் இருக்கக்கூடிய செய்யுள் வரிகளை பார்த்துட்டோம்னா இந்த இனியவை நாற்பதுமே முடிஞ்சிடும். பாருங்க, எளிமையான வரிகள் தான். குழவி பிணியின்றி வாழ்தல் இனிதே என்று குறிப்பிடுகிறார். குழந்தைகள் நோயில்லாமல் வாழ்வது இன்பம் தரும் செயல் என்று குறிப்பிட்டிருக்கிறார். கழறும் அவை அஞ்சான் கல்வி இனிதே, தன்னுடைய கருத்துக்களை அஞ்சாது கூறும் ஒருவன் பெற்ற கல்வி இனிமை தரக்கூடியது என்று குறிப்பிட்டிருக்கிறார். மயரிகள் அல்லராய் மாண்புடையார் சேரும் திருவும் தீர்வும் இன்றேல் இனிது என்று குறிப்பிட்டிருக்கிறார். மாட்சிமை மிக்க பெரியோர்கள் பெற்றிருக்கின்ற குறைவுபடாத செல்வம் இனிது என்று மூன்றாவது இனிய செயலை குறிப்பிட்டு இருக்கிறார். அதற்கு பிறகு பாருங்க, சலவரை சாரா விடுதல் இனிதே. சலவர் என்றால் வஞ்சகர். வஞ்சகருடன் இருத்தல் என்பது நமக்கு துன்பம் தரக்கூடியது. இப்போ அவர்களை விட்டு இருத்தல், அவர்களை விட்டு தனித்து, அவர்களை விட்டு விலகி இருத்தல் நமக்கு இன்பம் தரக்கூடியது என்று குறிப்பிட்டிருக்கிறார். புலவர்தம் வாய்மொழி போற்றல் இனிதே. பல்வேறு நூல்களை கற்றுத் தெளிந்த புலவர்களின் வாய்ச்சொல்லின் அடிப்படையில் நாம் நடத்தல் என்பது, அவர்களின் வழிகளை நாம் பின்பற்றுதல் என்பது நமக்கு இன்மையை தரும், நமக்கு இனிமையை தரும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். மலர்தலை ஞாலத்து மண்ணுயிர்க்கு எல்லாம் தகுதியால் வாழ்தல் இனிதே. நிலை பெற்று இருக்கக்கூடிய இந்த மண்ணில் வாழ்கின்ற எல்லா உயிர்களும் இந்த மண்ணில் வாழ்வதை உரிமையாக கொண்டு வாழ்வது இனிய செயல்கள், இன்பம் தரக்கூடிய செயல் என்று குறிப்பிட்டிருக்கிறார். நமக்கு வந்து இனியவை நாற்பது சிலபஸில் இல்லை, அதனால் கொஞ்சம் வேகமாக போகிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். என்ன இருக்குது என்பதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுங்க. அதற்கு பிறகு பாருங்கள், அதில் ஊனை தின்று ஊனை பெருக்காமல் முன் இன்னா என்று குறிப்பிட்டிருக்கிறார். இதுலேயும் அதே தான் குறிப்பிட்டிருக்கிறார், இனிது என்று. ஊனை தின்று ஊனை பெருக்காமை முன் இனிதே. மாமிசத்தை உண்டு மாமிசத்தை வளர்க்காமல் இருப்பது இனிமையான செயல் என்று குறிப்பிட்டிருக்கிறார். பிச்சை புக்கு ஆயினும் கற்றல் மிக இனிதே. பிச்சை புக்கு ஆயினும், புக்கு ஆயினும் என்றால் பிச்சை எடுத்தாவது கல்விச்சாலைக்கு சென்று கல்வி பயிலுதல் இனிமையான செயல் என்று குறிப்பிட்டிருக்கிறார். மானம் இழந்த பின் வாழாமல் இருத்தல் இனிமை தரும் செயல் என்று குறிப்பிட்டிருக்கிறார். வருவாய் அறிந்து வழங்கல் இனிதே. நம்முடைய வருவாய் என்ன என்று அறிந்து அதற்கு பிறகு நாம் கொடை செய்வது என்பது நமக்கு இனிமை தரக்கூடிய செயல் என்று குறிப்பிட்டிருக்கிறார். ஏறு வைத்துள்ள உழவன் வேளாண்மை செய்தல் என்பது மிகவும் இனிது என்று குறிப்பிட்டிருக்கிறார். குழவி தளிர்நடை காண்டல் என்பது இனிது. குழந்தை முதல் முதலில் நடக்க ஆரம்பிக்கும் அந்த தளிர் நடையை பார்ப்பது இனிதோ இனிது என்று குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஒரு மிக முக்கிய செய்தி என்னன்னா, இந்த நூலுக்கு முன்பு வரை, இந்த நூல் தோன்றுவதற்கு முன்பு வரை எந்த நூலுமே ஒரு பெண்ணை விஷம் என்றோ துன்பம் தரக்கூடியது என்றோ விடம் என்றோ குறிப்பிட்டது இல்லை. முதல் முதலாக ஒரு பெண்ணை இழிவுபடுத்தி விடம் என்று கூறிய நூல் எது என்று கேட்டால் இனியவை நாற்பது தான். பெண்ணை இழிவுபடுத்தி நஞ்சாக கருதும் வழக்கத்தை முதல் முதலாக கூறிய நூல் இனியவை நாற்பது. என்ன வரிகள் குறிப்பிட்டார் பாருங்க. தடமென் பனைத்தோள் தளிர் இயலாரை, மூங்கிலை போன்ற அகன்ற தோளை கொண்ட பெண்ணை விடம் என்று உணர்தல் இனிது என்று குறிப்பிட்டிருக்கிறார். ஏனால் இந்த நூல் எழுவதற்கு முன் எந்த நூலுமே பெண்ணை இழிவுபடுத்தி நஞ்சாக கருதும் வழக்கத்தை உண்டாக்கவில்லை, உருவாக்கவில்லை. இந்த நூல்தான் முதல் முதலாக பெண்ணை இழிவுபடுத்தி நஞ்சாக கருதும் வழக்கத்தை முதல் முதலில் கூறியது. அந்த வரிகள் தடமென் பனைத்தோள் தளிர் இயலாரை விடமென்று உணர்தல் இனிது. இவ்வளவுதான் இரட்டை அறநூல்கள், இன்னா நாற்பது மற்றும் இனியவை நாற்பது. இந்த இரட்டை அறநூல்களை குறிப்பு எடுத்துங்க. இதிலிருந்து மட்டும்தான் கேட்டால் நமக்கு கேள்வி வரும். எங்கேயுமே புத்தகத்தை தேடி அலையாதீங்க. அதற்குத்தான் நான் எல்லா விதமான புத்தகத்தையும் தேடி எடுத்து முக்கியமான குறிப்புகளோட உங்களுக்கு வகுப்புகளை எடுத்துகிட்டு வரேன். எனவே நேரத்தை வீணாக்காதீங்க. நேரத்தை வீணாக்காம குறிப்புகளை எடுத்துக்கிட்டு படிக்க ஆரம்பிங்க. நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அடுத்த ஒரு முக்கியமான வகுப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். சிவம்சை அகாடமியை ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.